வணக்கம், ஜெயஹிந்த். Ukraine, ஐரோப்பா, அமெரிக்கா இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து காணொலிகள் போட்டு வரோம். இப்போ இதில் ஒரு முக்கியமான அப்டேட் பாருங்க. அமெரிக்கால இருந்து திரும்ப கிளம்புன zelensky நேரா யூகே போய் இறங்குறாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவங்களுடைய பிரதமர் கீர் ஸ்டார்மரை சந்திச்சுட்டு அங்கே உறுதிமொழியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ லேட்டஸ்டா பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் சார்லஸ் அவரை போய் சந்திக்கிறாரு. பிரின்ஸ் சார்லஸ் அவரை போய் சந்திக்கணும் அப்படின்னா அந்த இவங்க இன்னும் அந்த ட்விட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ராயல் ஃபேமிலின்னு தான் போடுவாங்க. கோடிக்கணக்காக உலக நாடுகள் இருந்து கொள்ளடிச்சிட்டு அங்கே போய் ஒரு மாளிகை அமைச்சு வாழ்றவங்க ராயல் ஃபேமிலி. 21ஆம் நூற்றாண்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இவங்க திங்கிங் எப்படி இருக்குன்றதை பாருங்க. அடிமைகளாக தான் இன்னும் இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாரையுமே. அவங்க எக்ஸ்தல ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ராயல் ஃபேமிலி அப்படின்னு வரும். ஸோ இந்த ராயல் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரின்ஸ் சார்லஸ் பார்த்தீங்கன்னா கை கொடுத்துட்டு இது பண்றாரு zelensky கூட. இல்லை என்ன காமெடினா, அந்த மாளிகையில போனா நீங்க அந்த சூட் போட்டு தான் போகணும், ட்ரெஸ் கோடு இருக்கு அப்படின்னுவாங்க. நம்ம தலைவர் பழையபடி அந்த டிஷர்ட் ஒன்று போட்டு போய் கை கொடுத்துட்டு இப்போ பிரின்ஸ் சார்லஸோட ஆதரவும் பெற்று பிறகு வராரு. வந்த பிறகு அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, securing our future London summit அப்படின்ற ஒரு கருத்தரங்கம் நடக்குது. எங்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய நாடுகளோட தலைவர்கள் எல்லாமே அதில் கலந்துக்கிறாங்க. அதில் போய் zelensky நிற்கிறாரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பெரிய ஒரு காகா ஒரு ஃபோட்டோலாம் காமிச்சு அதன் பிறகு எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவு போகிறது. இல்லை காமெடி பார்த்தீங்கன்னா கனடாவுடைய கவர்னர், சாரி கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் அங்கே போய் நின்றுட்டு இருக்காப்புல. அமெரிக்கா தவிர கிட்டத்தட்ட அமெரிக்கா, துருக்கி போன்ற NATO நாடுகள் தவிர ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய NATO நாடுகள் மற்றும் கனடா இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ukraine க்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், இங்க அமைதி அப்படின்றது இந்த செக்யூரிட்டி கேரண்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு zelensky ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவை போடுறாரு, ஒரு செல்ஃபி கேமரா மாதிரி வச்சுட்டு ஒரு பதிவை போடுறாரு.
Дорогі українці, українки, повертаємось додому. Як підсумок цих днів, чітка підтримка Європи, більше єдності, ще більше готовності співпрацювати, всі єдині в головному. Щоб мир був реальним, потрібні реальні гарантії безпеки. І це позиція всієї нашої Європи, усього континенту. Британія, Європейський Союз, Норвегія, Туреччина. Сьогодні ми скоординували наші позиції, буде багато зустрічей, багато спільної роботи. Найближчими днями, найближчими тижнями буде дипломатія заради миру. І заради того, щоб всі ми були разом. Україна, вся Європа і Обов'язково, обов'язково Америка. Звісно, ми усвідомлюємо важливість Америки, і ми вдячні за всю підтримку, яку ми отримали від Сполучених Штатів Америки. Не було такого дня, що ми не відчували цієї вдячності, бо це вдячність за збереження нашої незалежності. Наша стійкість в Україні, вона базується на тому, що роблять заради нас і заради власної безпеки наші партнери. Саме мир нам потрібен, а не вічна війна. І саме тому ми кажемо, що гарантії безпеки є ключем до цього. Найближчим часом ми всі у Європі сформуємо наші позиції, наші спільні позиції, лінії, яких ми маємо досягти, і лінії, з яких не можемо відступити. Такі позиції будуть представлені нашим партнерам в Сполучених Штатах Америки. Надійність, тривалість миру, правильна угода про закінчення війни – це дійсно, дійсно наш спільний пріоритет. І, звісно, я хочу зараз подякувати вам, усім вам, усім в нашій рідній Україні, хто відчуває, як багато важить єдність і як змінюється історія, і коли мільйони захищають гідність своєї країни. Наші воїни на фронті, всі наші люди, я пишаюся вами, я хочу всім вам подякувати.
அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாரும் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்ப நாங்க ஒற்றுமையா இருக்கிறோம். இந்த ஒற்றுமை அப்படின்றது இன்னும் அதிகமா கோஆபரேட் பண்றதுக்கு, இன்னும் அதிகமா ஒத்துழைக்கிறதுக்கு, இன்னும் அதிகமா ஒருத்தர் ஒருத்தர் கூட நிக்கிறதுக்கு, இன்னும் அதிகமா உக்ரைனுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இவங்க வந்து ஒத்துழைக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாரு. அதன் பிறகு இல்லை, அமெரிக்காவுக்கு நாங்கள் என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கோம். அதாவது அங்க ட்ரம்ப் கூப்பிட்டு நாலு அற விட்டு அனுப்பிச்சதுல இப்ப அந்த வார்த்தைலாம் வருது. zelensky ஹீரோவா நினைக்கக்கூடிய சில பேர் அடிப்படையா ஒண்ணு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. நாட்டோட இராணுவம் அங்க அதாவது உக்ரைனிய இராணுவத்துக்கு நான் மிகப்பெரிய சல்யூட் ஒன்று கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மனதிடத்தோட அவங்க வந்து கிரவுண்ட்ல சண்டை போட்டிருக்காங்க. 2 லட்சம் பேர் கிட்டத்தட்ட இறந்து போயிருக்காங்க ராணுவ வீரர்கள் மட்டுமே. இவரும் இவருடைய மனைவியும் பார்த்தீங்க அப்படின்னா ஓக் அப்படின்ற ஃபேஷன் மேகசின்ல டிஷர்ட் போட்டு போட்டோ கொடுத்து ஃப்ரண்ட் பேஜ் கவர்ல வராங்க. ஸோ தலைவனா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா ஒரு தலைமை பண்புக்கு முதல் இது போய் முன்னாடி நிற்கிறது. அங்க zelensky கிடையாது. zelensky நல்லா கவனிச்சுக்கங்க, இது வரைக்கும் இந்த கர்ஸ் போன்ற ரீஜன் ஃப்ரண்ட் அண்ட் வார் நடக்குது பாருங்க, டான்பாஸ் இந்த இடத்துக்கு போனதே கிடையாது. தலைவர் கீவ்ல நல்ல ஒரு இதோட தான் உட்காந்துருக்காரு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இங்க அழுத்தி சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, zelensky வந்து எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி வேணும், பாதுகாப்பு உத்தரவாதம் அப்படின்றது வேணும், இனிமே ரஷ்யா எங்களை தாக்கக்கூடாது அப்படின்றது. இந்த பதிவுக்கு அப்புறம் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இங்க பாத்தீங்கன்னா டோட்டலா திங்கே வேற மாதிரி இருக்கு.
இப்ப இவருக்கு ரொம்ப ஆதரவா இருந்த ஒரு அமெரிக்க தலைவர் இவர் எதிர்த்து பேச ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றேன்னா, நான் ராஜினாமா பண்ணிடுறேன், என் நாட்டுக்காக நான் ராஜினாமா பண்றேன், அது பிரச்சனை இல்லை, ஆனா எங்களுக்கு NATO மெம்பர்ஷிப் வேணும் அப்படின்ட்டு. ஸோ ஒரு சுத்து சுத்தி இப்ப எப்படி இப்ப ஒரு தலைவரால பேச முடியுது அப்படின்னு பாருங்க. முதல்ல பேசினது இந்த போர் நிறுத்தம், ஓகே எங்களோட இடங்களை மீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கறது ஒரு நியாயமான பேச்சு. இந்த 21ஆம் நூற்றாண்டுல ஒரு நாடு இன்னொரு நாடு மேல படையெடுத்து ஆக்கிரமிப்பு செஞ்சு நிலத்தை பிடிக்கிறதெல்லாம் அது சரியான இதுவா இருக்காது அப்படின்றதுதான் நம்மளுடைய பாரதத்தோட ஸ்டாண்டுமே இருக்கு. இப்போ நீங்க ரஷ்யா உங்ககிட்ட இருந்து பிடிச்ச இடத்த மீட்டு கொடுங்க, இந்த எனக்கு நெகோசியேஷன் பேசணுன்றது ஒரு நியாயமான கோரிக்கை. அதை நம்ம இது பண்ணலாம், இல்லை ஒரு பஃபர் ஜோன் கிரியேட் பண்ணலாம், ஏதாவது ஒரு பங்கு ஒன்று பண்ணலாம், அந்த இடத்துல எங்க ஒரு செட்டில் பண்ணலாம். அதன் பிறகு இவர் என்ன பேசினாரு, எங்களுக்கு வந்து அந்த மினரல் டீல் நாங்கள் சைன் பண்ண பிறகு எங்களுக்கு செக்யூரிட்டி உத்தரவாதம் வேணும் அப்படின்றாரு. இப்போ என்ன சொல்றாப்புல, எங்களுக்கு செக்யூரிட்டி உத்தரவாதம் மட்டும் இருந்தா போதும், நாங்கள் போரை நிறுத்திடுவோம். அதுக்கப்புறம் சாயங்காலம் போய் பேட்டி கொடுக்குற இடத்துல பாத்தீங்கன்னா எங்களுக்கு NATO உறுப்பினர் வேணும், NATO உறுப்பினர் வேணும். NATO அப்படின்றது ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு அலையன்ஸ், சோவியத்துக்கு எதிராக அது உருவாக்கப்பட்டுச்சு. சோவியத்தோடைய காலம் முடிந்த பிறகு அந்த அலையன்ஸோட இதுவுமே அதோட சோல் பர்பஸ் அந்த காலகட்டங்கள்ல சோவியத்தை இவங்க நம்பாம இருந்தது. சோவியத் ஒரு பக்கம் ஒரு பெரிய ஒரு இராணுவ சக்தியா ஒரு பொருளாதார சக்தியா இருக்கும் பொழுது அதற்கு எதிராக உருவாக்கப்பட்டதுதான். இப்ப இந்த மெம்பர்ஷிப்பை ரஷ்யாவுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள் வாங்கும் போது ரஷ்யாவுக்கு அந்த பதட்டம் நிச்சயமா வரதான் செய்யும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆர்டிகல் 5 நாட்டோடைய ஷரத் படி எடுத்தீங்கன்னா ஆர்டிகல் 5 படி எந்த ஒரு NATO உறுப்பினர் நாடை ஒரு மூன்றாவது நாடு தாக்கினாலும் அந்த 38 NATO நாடுகளும் சேர்ந்து படைபலம் மற்றும் ஆயுதம் எல்லாத்தையும் சேர்ந்து அந்த நாடு தாக்கணும். இப்போ 38 நாடு சேர்ந்து ரஷ்யாவை தாக்கிச்சுன்னா ரஷ்யா காணாம போயிடும். ஸோ இது ஒரு உலகப்போர் 3க்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு இதுதான். இப்ப திரும்பவும் அங்கதான் வந்து நிக்கிறாப்புல zelensky, NATO மெம்பர்ஷிப் வேணும் எங்களுக்கு, NATO மெம்பர்ஷிப் வேணும், நான் தான் ரிசைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்கா ரொம்ப தெளிவா அவங்க பேசியிருக்காங்க, அமைதி வேணும்னு என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க திரும்ப வந்து எங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. NATO விட்டுட்டு வெளியில போகணும் அப்படின்றத ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எலான் மஸ்க் அந்த தூவத்தை போட்டுட்டாரு. இன்னைக்கு இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறத பார்க்கக்கூடிய அமெரிக்கர்கள் எல்லாருமே ஒரு கணிசமான அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா NATO விட்டு வெளியில வரணும். ஏன்னா இங்க பிரச்சனை அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இல்லை, இது அப்படியே மாறி இப்ப ஐரோப்பாவும் இந்த பக்கம் நிக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து நிக்குது. அப்போ NATO நாடுகள் அமெரிக்காவை பைபாஸ் பண்ணி, குறிப்பா யூகேவை நான் ஏன் சொல்றேன்றது உங்களுக்கு காரணம் சொல்றேன். அமெரிக்காவை பைபாஸ் பண்ணி நாளைக்கு ukraine உக்கு ஆதரவா ஆயுதங்கள் படைகள்லாம் அனுப்பும் பொழுது அப்ப நேட்டோல அமெரிக்காவுக்கு இருந்து என்ன இருக்கணும்? ஏன்னா நேட்டோல அவங்க திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிகல் 5 எப்படியாவது zelensky வந்து இன்வோக் பண்ண பாக்குறாரு அப்படின்ட்டு. ஆர்டிகல் 5 படி NATO நாடுகளை யாராவது தாக்குனா அவங்க நாட்டு படைகளை யாராவது தாக்குனா எல்லா நாடுகளும் உள்ள வரணும். அப்போ ரஷ்யாவும் அமெரிக்காவும் தங்களுடைய வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பணும். இதை வந்து zelensky என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, NATO ஏன் நான் கேட்கிறேன் அப்படின்னா, இன்னொரு முறை என் நாட்டை தாக்குனா யூஎஸ் அமெரிக்கா அவங்க படைகளை அனுப்பணும். நாங்க எப்படி எங்களுடைய மகன் மகள்களை இப்போ போர்க்களத்துக்கு அனுப்பணுமோ அதே மாதிரி அவங்களும் போர்க்களத்துக்கு அனுப்பணும். அவங்கெல்லாம் வந்து யுத்தம் செய்வாங்க, இறப்பாங்க. அதே மாதிரி நாட்டோடைய அந்த கமிட்மெண்ட்டை மீற முடியாது அமெரிக்கான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு கேம் என்ன அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜெலன்ஸ்கியோட இம்மெச்சூரிட்டி இங்கேயே காமிக்குது. இப்போ இந்த வீடியோவை எடுத்து அழகா எலான் மஸ்க் போன்றவர்கள் அமெரிக்கால உலகம் முழுக்க பரப்பி விட்டுருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனல்ல பாருங்க இருக்கும். இது அப்ப என்ன இருக்கு, நான் உள்ள வர்றது உன்னை இழுத்து விடுறதுக்கு அப்படின்றதுதான். இப்ப அமெரிக்காவும் ரஷ்யாவும் நேருக்கு நேரம் அவங்க படைகள் மோதிட்டாங்கன்னா கிளியர் கட், இது வந்து நமக்கு எதுவுமே யோசிக்கவே தேவையில்லை. இது மூன்றாம் உலக போரா தான் போய் முடியும். ஸோ இந்த இடத்துல தான் அமெரிக்கா விட்ரா பண்ணுன்றாங்க. இப்போ ஸ்டாமர் என்ன சொல்லியிருக்காரு, யூகேவோட பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர், நாங்க ராணுவ உதவி செய்வோம், ஏரியல் சப்போர்ட். அப்போ யூகேவுடைய போர் விமானங்கள் உக்ரைனுக்கு மேல ரஷ்ய எல்லைக்குள்ள பறக்கும் அப்படின்றத ஒரு இன்டைரக்டா சொல்றாரு. மூணாவது பூட்ஸ் ஆன் கிரவுண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம் இது. யூகேவுடைய ராணுவம் உக்ரைனுக்குள்ள இறங்கி உக்ரைனுக்கு ஆதரவா சண்டை போடும் அப்படின்றது தான். இப்போ அவருடைய அந்த வீடியோ, ஸ்டாமர் அவர்கள் ஷேர் பண்ண அந்த வீடியோல பாத்தீங்கன்னா, அவங்க செரிமோனியல் ரிக்னு சொல்லுவாங்க, அவங்க ராணுவத்தோட அந்த தொப்பிலாம் பாட்டு நீங்க லண்டன்ல பார்ப்பீங்க. அந்த படை அனுபவிப்பெல்லாம் வந்து அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாம் உலக போர், முதல் உலக போர்ல இதே மாதிரியான இதுதான் நடந்துச்சு. யூகேவோட பத்திரிகைகள் எல்லாமே ஜெலன்ஸ்கியும் இவரும் கை கோத்துனது, அதே மாதிரி பிரின்ஸ் சார்லஸும் ஜெலன்ஸ்கியும் கை கோத்துனது ஒரு தலைப்பு செய்தியா போட்டு யூகேவை ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இப்போ வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யூகே போய் இவங்களுக்காக சண்டை போடும் அப்படின்ட்டு. இப்போ யூகே ராணுவம் போகுதா இல்லையா அப்படின்றத நம்ம ரெண்டாவது பட்சத்துல வச்சுட்டு முதல்ல யூகேக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒரு 5 லட்சம் வீரர்கள் வந்து யூகேல இருக்காங்க. இப்போ அவங்க போறாங்க அப்படின்ற போது இது ரஷ்யாவை இன்னும் தூண்டி விடக்கூடிய செயலா இருக்கும். ஏன்னா இவங்க யூகே ராணுவம் அப்படின்றது கல்ஃப் வார் 3க்கு அப்புறம் முதல் முறையா இப்பதான் போருக்குள்ளே போறாங்க, ஒரு யுத்த களத்தையே பார்க்க போறாங்க. அதுவும் ரஷ்யாவுடைய இப்ப இருக்கக்கூடிய பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட ஸ்ட்ராங் டிஃபென்சஸ் எல்லாம் இது பண்ணும்போது இது வேற மாதிரி இதை ட்ரிகர் பண்ணி விடும். ஆனா இங்க ஆர்டிகல் 5 இன்வோக் ஆகாது. ஏன்னா ஆர்டிகல் 6 என்ன சொல்லுது, நாட்டோடைய ஷரத்படி எடுத்தீங்கன்னா, நாட்டோ நாட்டுகளுடைய படைகள் நாட்டோ நாடுகளுக்குள்ள தாக்கப்பட்டாதான் எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து எதிரியை வந்து வீழ்த்தணும் அப்படின்றது. அதே சமயம் ஆர்டிகல் 6 என்ன சொல்லுதுன்னா, நாட்டோ நாட்டு படைகள் மீது மூன்றாவது நாட்டுக்குள்ள ஒரு நாடு தாக்குதல் நடந்துச்சுன்னா, அதாவது யூகேவோட படைகள் மீது மூன்றாவது நாடு, ஏன்னா இப்போ வரைக்கும் உறுப்பினர் கிடையாது, நாட்டோ உறுப்பினர் கிடையாது ukraine. அமெரிக்கா ஒத்துக்கிட்டா மட்டும்தான் ukraine நாட்டோ உறுப்பினர் ஆக முடியும். அப்போ யூகேவுடைய படைகள், ஒரு நாட்டோ நாட்டு படை, ukraine ஒரு நாட்டோ இல்லாத ஒரு நாட்டுக்குள்ள சண்டை போடும் பொழுது மூன்றாவது நாடு ரஷ்யா வந்து இவங்களை தாக்குனாங்கன்னா அங்க ஆர்டிகல் 5 இன்னோக்கு ஆகாது. அப்போ இது ஒரு இரு நாட்டுக்கு உண்டான பார்ட்னர்ஷிப்பா தான் போகும். அப்ப இரு நாட்டுக்கு உண்டான பார்ட்னர்ஷிப் யூகே ukraine உக்கு சப்போர்ட் பண்றாப்பா என்ன பிரச்சனை அப்படின்ற போது நாட்டோடைய அந்த அடிப்படையே இல்லாம போயிடுது. ஏன்னா நாட்டோக்கு 70% செலவு பண்றது அமெரிக்கா. இதுவரைக்கும் நாட்டோக்கு அதிகமான வீரர்களை வந்து கொடுத்தது அமெரிக்கா. ஸோ அப்போ வந்து நீங்க அலையன்ஸை விட்டு, இது ஒரு செக்யூரிட்டி அலையன்ஸ். அப்போ செக்யூரிட்டி அலையன்ஸ்ன்ற போது எல்லாம் ஒன்னா தான் இருக்கணும், எல்லாம் ஒன்னா தான் முடிவு எடுக்கணும். அதனாலதான் அந்த வீட்டோ பவரே கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு நாடு மட்டும் அதுல இருந்து பிரிஞ்சு போகுது அப்படின்ற போது நாட்டோ கிட்டத்தட்ட இல்லை அப்படின்றதுதான் இப்ப தெளிவா இருக்கு. இப்போ ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒற்றுமைன்னு இவங்க போட்டோ போட்டாலும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சுயநலம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி, இது எல்லாமே இருக்கு. இப்ப நீங்க பிரெஞ்சு அதிபர் எடுங்க, அவர் இந்த போருக்கு வந்து பெரிய லெவல்ல ஆதரவு கொடுக்கல. இத்தாலிய அதிபர் மெலோனி அவர்கள் ஆதரவு கொடுக்கல. போட்டோல நிக்கிறாங்க, அமைதி வேணும், ஐரோப்பாவோட இதுன்றாங்க. யாராவது ஒருத்தர் இந்த யூகேவை தவிர நாங்க எங்க படைகளை வந்து ukraine உக்கு அனுப்புவோம்னு சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஜெர்மனி மேபி இப்ப இருக்கக்கூடிய புதிய ஒரு மர்ஸ் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஜெர்மனியும் நாளைக்கு யூகேவும் படைகளை அங்க அனுப்பக்கூடிய பட்சத்துல ரஷ்யா தன்னுடைய அடுத்தடுத்த இது என்ன எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்னு வரும்போது, நான் ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருக்கேன், அவங்களுடைய அணு ஆயுதம்ன்ற அந்த த்ரெஷ்ஹோல்டை அவங்க கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப இது வேற மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எங்கேயோ இருக்கக்கூடிய சில பேர் இந்த போர் நிற்கிறத விரும்பல. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டீப் ஸ்டேட் இந்த போர் நிறுத்தப்படக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெள்ளந்தெளிவா இருக்கிறாங்க. அதோட எஃபெக்டை தான் நம்ம இங்க பாக்குறோம். பட் இப்போ அமெரிக்காவை மீறி இங்க எதுவும் நடக்க போறதில்லை அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஸ்டார்லிங்கா இருக்கட்டும், அவங்களோட டெக்னாலஜியா இருக்கட்டும், அமெரிக்காவோட உளவுத்துறை ஒரு மிகப்பெரிய ரோல் அங்க வகிச்சுட்டு இருக்காங்க. வெறும் ஆயுதங்களை மட்டும் வைத்து நம்ம வந்து இது பண்ண முடியாது, ஒரு போரை வெல்ல முடியாது. நாளைக்கு இவங்க சேட்டலைட் எல்லாம் ஜாம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அமெரிக்காவோட சித்து விளையாட்டுகள் பெரிய லெவல்ல இருக்கு, அதெல்லாம் நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரியான இது பண்ணும்போது யூகே தன்னுடைய ராணுவத்தை அனுப்புறாங்க அப்படின்ற போது யூகே ராணுவ வீரர்களுடைய மென்டாலிட்டியும் எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்க. ஸோ இப்போ zelensky யை அகற்றுறதுக்கு வேற சில வழிகளை அமெரிக்காவும் ரஷ்யாவும் யோசிக்க ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டோ அப்படின்றது முடிவுக்கு வருது. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா உலக நாடுகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். இதுக்கு நடுவில் சில போர்கள்லாம் வரும், அது வேற விஷயம். பட் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்க உலகம் இது வந்து ஒரு காலத்தின் கட்டாயமா அதை மாறிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ யூகே படைகளை அனுப்புறாங்களா இல்லையா, இவங்க பேச்சு அப்படின்றது பேச்சா இருக்குதான்றதை ஒன்று பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு போஷரிங், இது ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு நெகோசியேஷன் டேபிள்ல நாங்களும் இருக்கிறோம், எங்களை நீங்க தள்ளி விட்டுட்டு நீங்களும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் நேரடியாக செட்டில் பண்ண முடியாதுன்றதுக்கு ஒரு ஸ்டாண்டே தவிர, எழுதி வச்சுக்கோங்க, கேலப் நடத்திய சர்வே ஐரோப்பால யூகேவை பொறுத்த வரைக்கும் 67% மக்கள் எங்க நாடு ஒரு போருக்கு போனா நாங்க போக மாட்டோம்னு சொல்றாங்க. இத்தாலி போன்ற நாடுகள்ல 81% மக்கள் எங்க நாடு போருக்கு போச்சு, ஒரு பாதுகாப்பு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, ஒரு யுத்தத்துக்கு போகுதுன்னா நாங்க போருக்கு போக மாட்டோம்னு சொல்றாங்க. ஐரோப்பாவுடைய வில்லிங்னஸ் டு ஃபைட், போருக்கு உண்டான அந்த மன உறுதி கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்ட்ல வாழ்ந்துட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட எனர்ஜி செக்யூரிட்டி ரஷ்யாவை நம்பி, உற்பத்தி எல்லாமே தூக்கி சைனாட்ட கொடுத்து, சேவை தொழில் எல்லாமே கூப்பிட்டு இந்தியாட்ட கொடுத்து, பாதுகாப்பை அமெரிக்காட்ட அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு நல்ல லக்ஸரியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ திரும்பவும் அவங்க ஒரு பாதுகாப்பு படையை எடுத்துக்கிட்டு ஒரு போர் செய்யக்கூடிய ஒரு திறன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயுதங்கள் இருக்கலாம், மிசைல்ஸ் இருக்கலாம், போர் செய்யறதுக்கான மன உறுதி அங்க நாடுகள்கிட்ட கிடையாது. ஐரோப்பிய ஒற்றுமை, ஐரோப்பிய யூனியன் அப்படின்றது ஒரு நாடு கிடையாது. இது வந்து ஒரு நாடுகளுடைய ஒரு ஜஸ்ட் ஒரு கூட்டமைப்பு தான் அது. அந்த ஐரோப்பா ஒற்றுமை இது எல்லாமே வெறும் காணல் நீர் தான். அடுத்த காணொலியில் என்ன நடக்குன்ற இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.